Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால அனைத்து விதமான ராசி பலன்களை நீங்கள் தினமும் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு லக்கியஸ்ட் நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் 11ஆம் இடத்தை 11 கூடியவன் பார்த்து கொண்டுள்ளார். 2ஆம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி குரு பார்வை மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்றைய தினம் உங்களை யாருமே அசைக்க முடியாதுங்க. சிறந்த ஒரு நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால உங்க தொழில் எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலில் நீங்க அதிகமான வலுவான ஸ்திரத்தன்மை அடைய முடியும். நல்ல தன லாபம் ஏற்படுத்தி உங்க தொழிலை மேன்மேலும் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார உயர்வு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பண வரவுகள் வந்து சேரும். தன லாபம் வியாபார ரீதியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க போஸ்ட்ல இருந்து வேற ஒருத்தரையாவது போடணுங்கிற ஒரு முயற்சி உங்களுடைய உயர் அதிகாரிகள் செய்தால் கூட அதை சிறப்பாக செய்ய முடியாது அவரால். ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய பதவி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை அசைக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல உறுதியோட உங்க வேலையில ஈடுபடக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சந்தோஷம் கூடும். உங்களுடைய சிந்தனையின் போக்கில் மட்டும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசித்து தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய முயற்சிகள் உங்களையே அறியாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கான காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். அதற்குண்டான ஆரோக்கியமான சூழ்நிலை உங்களது உடல் ரீதியாகவும் வந்து சேருங்க.
இன்றைய தினம் உங்களது தந்தை மூலமாக, உங்க அப்பா மூலமாக உங்களுக்கு புதிய நட்புறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது தந்தை வழி சொந்த பந்தங்கள் அல்லது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் இன்றைய தினம் நிறைய ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை வந்து அனுபவிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்டர்நெட் உங்க தொழிலை யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. உத்தியோக பணிகளை கூட இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது அவசரப்பட வேண்டாம், நிதானித்து செல்வது நல்லதுங்க. அதன் மூலமாக சில நிதி இழப்புகளை நீங்கள் தவிர்க்க முடியும். இந்த தினம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை நீங்கள் உங்களே அறியாமல் செய்வீங்க. அதே மாதிரி ஆடம்பரமான பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் ஆடம்பரமா இருக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அது ஒரு லிமிட்டடாக வச்சுக்கணுங்க. நீங்க கெத்து கூடணும் அப்படின்றதுக்காக ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பொருட்களை வாங்கி வீட்டில் அடுக்கிறது நியாயம் இல்லை. கொஞ்சம் கவனமாக உங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. சாப்பாடு விஷயத்துல நீங்க முறையான அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த உணவை வந்து தவற விடுற பழக்கத்தை வந்து விட்டுவிட வேண்டும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என எந்த உணவாக இருந்தாலும் அதை மிஸ் பண்ணிடாம நீங்க டைமுக்கு எடுத்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய நாள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக மாறுங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்களே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது மனம் குறைந்த காதலருடன் எங்கேயாவது நீங்க ஷாப்பிங் அவுட்டிங் போகலாம். அதன் மூலமாக இன்ஸ்டன்டான ஹாப்பினஸ் உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் உங்களது காதலரை புரிந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளாகவும் அது அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகள் பழைய முதலீட்டிலிருந்து நல்ல தனலாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வந்து நீங்க சாப்பாடு விஷயத்தில் கவனமா இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனசுல ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் வந்து அதை நீங்க தவிர்த்து விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பாராத நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் வெற்றிக்கு தடைகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கு எதிரிகளாக செயல்படுறவர்கள் எல்லாமே உங்க கண் எதிரியவே இப்போ வந்து மோசமான நல்ல வீழ்ச்சியை சந்திப்பாங்க. எனவே எதிரிகள் தொல்லை நீங்குவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க நேரத்தை செலவிடுறது தவறு கிடையாதுங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ அந்த மாதிரி மது சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளாதீங்க. இன்றைய தினம் மது சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது, மது அருந்துவதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால உங்களுக்கு நேரம் மட்டும் வீணாகாது, உங்க ஆரோக்கியம் வீணாகிவிடும். அதை நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காண முடியும். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்குங்க. உங்க மனசுல வந்து சிந்தனைகளை மட்டும் நீங்க கவனமாக மேற்கொள்ள வேண்டும். சிந்தனையின் போக்கில நீங்க வந்து கடிவாளம் போட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல நல்ல விஐபிகள், நல்ல நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சிறந்த மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக நலம் பெறக்கூடிய ஒரு நாள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது சகோதர சகோதரிகளிலும் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் எல்லாம் உங்களை நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் நடந்துக்குவாங்க. அதனால சந்தோஷம் கூடுங்க. டிரான்சாக்சன் கொடுக்கல் வாங்கலாம் நீங்க சிறப்பாக நடைபெறக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனந்தமான ஒரு நாள். உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஆனால் சிந்தனைகள் மட்டும் கொஞ்சம் கடிவாளம் போட்டு செயல்படுங்க. வெற்றிகள் உண்டு. குடும்ப அமைதி பெருகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களது சிந்தனையின் போக்கிற்கு ஒரு கடிவாளம் போட்டு கவனமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டுங்க. உங்கள் துறை தொழிலாக எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மாற்றமான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் யோசனைகளை கொஞ்சம் கவனமாக இருந்து தேவையில்லாத விஷயங்களை யோசித்து செயல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சில விஷயங்களில் உங்களுக்கு திருப்தி இல்லாத சூழல் கூட ஏற்படலாங்க. இருந்தாலும் பொறுமையாக செயல்படுங்க. தந்தை வழி சொந்த பந்தங்கள், அவருடைய தந்தை வழி நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். அதில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் பழைய முதலீடுகளிலிருந்து லாபம் பெற முடியுங்க. உங்கள் மனதில் ஆடம்பரமான பொருட்களை ஏற்படுத்தி வந்து சிறப்பாக பொருட்சேர்க்கை ஏற்படுத்தணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் பட்ஜெட்டை வந்து நீங்கள் மீறாமல் செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. முயற்சிகள் நிறைய உங்களே அறியாமல் செய்யக்கூடிய, அதன் மூலமாக வெற்றிகள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பட்ஜெட் போடுங்க, அது உங்களுக்கு நிதி நிலைமையை பாதுகாக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.